நமஸ்காரம் நேயர்களே, FTP Tamil channel நேயர்களுக்கும் FTP பக்தி சேனல் நேயர்களுக்கும் குன்றத்தூர் பாலாஜியின் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது பரிகார ஸ்தலங்களை பற்றி நம்ம பார்க்க போறோம். இப்போ நிறைய பேருக்கு சில பரிகாரங்கள் வந்து எங்க பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாம இருக்கும். இப்போ இந்த பரிகாரங்கள்லாம் நம்ம வந்து எந்த இடத்துல பண்ணினோம் அப்படின்னா அதுக்கு உண்டான பலன் என்னங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ ஜாதகத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு ரெண்டு விஷயம் வந்து காமனான விஷயம் நிறைய பேருக்கு நடக்காம இருக்கு. அதுல முதல் விஷயம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா திருமண யோகம். ஆணுக்கா இருக்கட்டும் சரி பெண்ணுக்கா இருக்கட்டும் சொல்லி அந்த திருமண யோகம்ங்கிறது நிறைய பேருக்கு கிடைக்காம இருக்கு. சில பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருக்கு. எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வரோம் சார், எவ்வளவு பண்ணிட்டு வரோம் சார், குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் புலம்புறாங்க. சில பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா வீடு வாங்கக்கூடிய விஷயம், மனை வாங்கக்கூடிய விஷயங்கள்லாம் நடக்காம இருக்கு. சில பேருக்கு நல்ல உத்தியோகம் கிடையாது சார், நல்ல வருமானம் கிடையாது, உத்தியோகத்துல ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜாதகத்துல அன்றாடம் நான் சந்திச்சுட்டு இருக்கிற விஷயங்கள். இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு தனி பதிவா பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசை பண்ணிட்டு தான் இந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு வந்து பண்ணிட்டு இருக்கேன். இதுல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஜாதகத்துல வந்து நம்ம மெயினா ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு சந்தேகமா இருந்தாலும் நம்ம ஜாதகத்தை உடனே கொண்டு போயிட்டு அக்கம் பக்கத்துல என்ன ஜோசியர் இருக்காரோ அவங்கள்ட்ட முதல்ல போய் பார்க்கணும். ஓகேனா? அதுக்கு வந்து நம்ம வந்து சோம்பேறித்தனமோ நம்ம வந்து டைம் வந்து அப்புறம் பண்ணிக்கலாமோ அப்படின்னு நினைக்கக்கூடாது. மனசுல நமக்கு ஒரு நெருடல் வந்துடுது அப்படின்னா நம்ம ஜாதகத்தை எடுத்து கொண்டு போயிட்டு ஜோசியத்தை பார்க்கணும். இப்ப வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா பையனுக்கு வந்து ஒரு 26 வயசு இருக்கும், 27 வயசு இருக்கும். எப்போ போய் ஜாதகரை பார்க்கறது, எப்போ ஜோசியரை போய் பார்க்கறது அப்படின்னு யோசிச்சு இருக்கக்கூடாது. நீங்க என்ன பண்ணணும், ஜாதகத்தை எடுத்துன்னு கொண்டு போய் பார்த்தீங்கன்னா தான் ஜோசியர் அந்த ஜாதகத்தை பார்த்துட்டு அதுல வந்து பையனுக்கோ பொண்ணுக்கோ என்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறத சொல்லுவாங்க. இப்போ ஜாதகத்துல சில பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா லக்னத்துல ராகு இருக்கும், திருமணஸ்தானம் சொல்லக்கூடிய 7வது இடத்துல கேது இருப்பார். சில பேருக்கு 2வது இடத்துல கேது இருப்பார், 8வது இடம் சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்துல ராகு இருப்பார். அப்படிங்கும் போது லக்னம் 2வது இடம், இந்த இடத்துல எல்லாம் ராகு கேதுவோட ஆதிக்கம் இருந்தது அப்படின்னா நிச்சயமா வந்து இது வந்து ராகு கேது தோஷத்தோட பாதிப்புங்கிறது ஜாஸ்தியா இருக்குன்னு அர்த்தம். சில பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா ராகு கேதுவுக்கு நடுவுல வந்து மற்ற கிரகங்கள் மாட்டின்னு இருக்கும். இதை வந்து ஜாதகத்துல சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா கால சர்ப தோஷம், ரொம்ப வலிமையான தோஷம். இந்த கால சர்ப தோஷம்ங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா ராகு கேதுவுக்கு நடுவுல வந்து மற்ற கிரகங்கள் மாட்டின்னு இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா அந்த மற்ற கிரகங்களால எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் பண்ண முடியாது. காரணம் ஏன் அப்படின்னா இந்த சர்ப கிரகம் சொல்லக்கூடிய ராகு கேதுவுக்கு நடுவுல அந்த கிரகங்கள் மாட்டின்னு இருக்கும்.
இதுல வந்து நிறைய விதங்கள்லாம் இருக்கு. அதாவது சில பேருக்கு லக்னத்துல ராகு இருப்பார், திருமணஸ்தானம் சொல்லக்கூடிய 7வது இடத்துல கேது இருப்பார், நடுவுல மற்ற கிரகங்கள் மாட்டின்னு இருக்கும். இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அந்த திருமணம்ங்கிறது 36 37 வயசுக்கு மேல நடந்தா ரொம்ப பெரிய விஷயம். இதெல்லாம் என்ன ஜாதகத்துல அமையக்கூடிய விஷயம் ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, because of பூர்வ புண்ணிய ஸ்தானம், முன்னோர்களோட சாபங்கள் பாபங்கள். இது நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரி சார், வந்துடுத்து, இதுக்கு மேல நம்ம எதுவும் பண்ண முடியாது, ஜாதகத்தை பார்க்கணும். அப்ப ஜோசியத்தை போய் நம்ம அந்த உண்டான பரிகாரம் என்னன்னு கேட்கும் போது அதுக்கு என்ன பரிகாரம் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க, கால சர்ப தோஷம் இருக்கிறவங்க அப்படின்னா இமீடியட்டா வந்து காளஹஸ்தி அப்படின்னா திருநாகேஸ்வரம், ரெண்டு இடம் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். காளஹஸ்தி அப்படி இல்லைன்னா திருநாகேஸ்வரம், ரெண்டுமே பரிகார ஸ்தலம் தான். பாத்தீங்கன்னா திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்ப வேணாலும் போகலாம், எத்தனை மணிக்கு வேணாலும் போகலாம். ஓகேங்களா? அதுக்கு நைட்டு 12 மணிக்கு போய் நிற்காதீங்க, கோவிலில் ஒன்றும் பண்ண முடியாது. நான் சொல்ற விஷயம் என்னன்னா, விடிய காத்தால 6 மணிலேருந்து அந்த ராகு கேது பரிகாரம்ங்கிறத ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அவங்க. காளஹஸ்தியா இருக்கட்டும், திருநாகேஸ்வரத்துலயா இருக்கட்டும். அப்ப நம்ம அங்க போயிட்டு அந்த கவுண்டர்ல போயிட்டு இந்த மாதிரி ராகு கேது தோஷ பரிகாரம் சொல்லணும், காலசர்ப தோஷ பரிகாரம் சொல்லணும். இது நம்ம டீட்டெயில்டா சொன்னோம்னா அதுக்கு எவ்வளவு பணம் கட்டணும்னு சொல்லுவாங்க, அதுக்கு உண்டான அமௌண்ட் எவ்வளவுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு உண்டான பொருளை நம்ம கையில கொடுப்பாங்க. கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் எந்த இடத்துல போய் உக்காரணும்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வரிசையா போய் எல்லாரும் உட்காரணும். ஒருத்தருக்கு பண்ண மாட்டாங்க, பேட்ச் பேட்சா பண்ணுவாங்க. அப்ப வந்து ஒரு 50 பேர் ஒரு பேட்சில் இருப்பாங்க. 50 பேரையும் உட்காத்தி வச்சுட்டு அவங்க சொல்லக்கூடிய அந்த தானியங்களை எல்லாம் பிளவுஸ் பீட்ல வச்சுட்டு வரணும். எல்லாம் பண்ணிட்டு அவங்க புஷ்பத்தை கொடுப்பாங்க, புஷ்பத்தை போட்டுட்டு வரணும், மந்திரம் சொல்ல சொல்ல பண்ணிட்டு வரணும். ஓகேங்களா? இது இந்த மாதிரி ஒரு பரிகாரம்ங்கிறது வந்து ரொம்ப சிறந்த பரிகாரம். காளஹஸ்தியிலும் பண்ணலாம், திருநாகேஸ்வரத்திலையும் பண்ணலாம். ஆனா கட்டாயமா பண்ணணும். இந்த பரிகாரம் பண்ணினாதான் அவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கைக்கு நல்லது. சரி சார், திருமண வாழ்க்கை அந்த இதை பத்தி நம்ம பார்த்துட்டோம், ராகு கேது தோஷ பரிகாரத்தை பத்தி வந்து பார்த்துட்டோம். சரி சார், வேற தோஷங்கள் சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஜாதகத்துல ஏதாவது ஒரு ஜோசியத்தை போய் பார்த்தோம்னா அந்த ஜோசியர் வந்து சும்மா மேலோட்டமா பார்த்துட்டு பையனுக்கோ பொண்ணுக்கோ செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லிடுவாங்க. அப்போ இந்த செவ்வாய் தோஷம் ஜாதகத்துல இருக்கா இல்லையான்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதாவது செவ்வாய் தோஷத்துக்கு வந்து விதிமுறைகள்ங்கிறது நிறைய இருக்கு. அதாவது ஜாதகத்துல வந்து லக்னம் சொல்லக்கூடிய 1வது இடம், 2வது இடம், 5வது இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம், 7வது இடம் சொல்லக்கூடிய திருமணஸ்தானம், 8வது இடம் சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம், 12வது இடம் சொல்லக்கூடிய அயனஸ்தானம். இந்த இடத்துல செவ்வாய் இருந்தது அப்படின்னா ஜாதக ரீதியா சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா செவ்வாய் தோஷம் ஒருவருக்கு இருக்குன்னு அர்த்தம். ஆனா இதுக்கு விதிமுறைங்கிறது உண்டு, விதிவிலக்குங்கிறது உண்டு.
என்ன அப்படின்னா, செவ்வாய் வந்து சுபகிரகம் சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், புதன், சந்திரனோட சேர்ந்து இருந்தாலும் தோஷம் கிடையாது. அதே மாதிரி செவ்வாய் வந்து பாவகிரகம் சொல்லக்கூடிய சூரியன் ராகுவோட இல்ல கேதுவோட இல்ல சனியோட சேர்ந்து இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. இதை முதல்ல எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதை தவிர செவ்வாவோட ஆட்சி ஸ்தானம் சொல்லக்கூடிய செவ்வாவோட சொந்த வீடுன்னு சொல்லக்கூடிய மேஷத்துல செவ்வாய் இருந்தாலும் விருச்சிகத்துல செவ்வாய் இருந்தாலும் தோஷம் கிடையாது. அதே மாதிரி செவ்வாவோட நீச்சஸ்தானம் சொல்லக்கூடிய கடகத்துல இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. அதே மாதிரி செவ்வாவோட உச்சஸ்தானம் சொல்லக்கூடிய மகரத்துல செவ்வாய் இருந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. அதை தவிர கிரகங்களுக்கு வந்து பார்வைகள் சொல்லிட்டு உண்டு ஜாதகத்துல. அதாவது குருவுக்கு வந்து 5வது பார்வை, 7வது பார்வை, 9வது பார்வை. அதே மாதிரி சுக்கிரன் மற்ற கிரகங்களுக்கு 7வது பார்வைங்கிறது பொதுவான விஷயம். ஓகேங்களா? அப்படி இருக்கும் போத இந்த ஏதாவது ஒரு கிரகங்களோட பார்வை வந்து செவ்வாய் மேல விழுந்தாலும் செவ்வாய் தோஷம் கிடையாது. இதுதான் வந்து ஜாதகத்துல நம்ம மெயினா பார்க்கக்கூடிய விஷயம். ஓகேங்களா? அப்போ சரி, இதை மீறியும் சில பேருக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கு, அது வந்து உறுதி செய்யப்பட்டது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதுக்குண்டான பரிகாரம். செவ்வாய் தோஷத்துக்கு நம்ம என்ன பரிகாரம் அப்படின்னா ஒண்ணும் இல்லை, சிம்பிளான பரிகாரம் தான். 21 வாரம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவில்ல இருக்கக்கூடிய முருகன் சன்னதியில உங்க கையால விளக்கேத்திட்டு வாங்க. First thing. ரெண்டாவது வந்து ஆடி வெள்ளி தை வெள்ளி, இதுல தவறாம ஆடி செவ்வா தை செவ்வா ஆடி வெள்ளி தை வெள்ளி, இந்த காலகட்டத்துல வீட்டுக்கு வந்து ஒத்தப்படையில 3 சுமங்கலி பெண்கள், 5 சுமங்கலி பெண்கள், 7 சுமங்கலி பெண்களை வர வச்சு அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்துட்டு அவங்களுக்கு வெத்தலை பாக்கு பூ பழம் ரவிக்க பிளவுஸ் போயிட்டு முடிஞ்சதுன்னா உங்களால முடிஞ்சதுன்னா புடவை காணிக்கையா பாத்தீங்க அப்படின்னா 100 ரூபா இல்ல 501 ரூபா ஏதாவது வச்சு அவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த பொண்ணை வந்து காலில் விழுந்து சேவிக்க சொல்லுங்க. இதெல்லாம் வந்து செவ்வாய் தோஷத்துக்கு உண்டான அந்த என்ன சொல்லுவாங்க பரிகாரங்கள். இதை தவிர வந்து ஜாதகத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா சில தோஷங்களுக்கு நம்ம எங்க போகணும்னு தெரியல. சில பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கும். சார் எங்க போய் நம்ம பார்த்தோம்னா நமக்கு வந்து அந்த குழந்தை பாக்கியம்ங்கிறது நல்லபடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா திருக்கருக்காவூர் பக்கத்துல ஒரு ஸ்தலம் இருக்கு. என்ன அப்படின்னா கர்ப்பரக்ஷாம்பிகா. அந்த அம்மன் வந்து திருக்கருக்காவூர் கர்ப்பரக்ஷாம்பிகான்னு அந்த அம்மனோட பேரே கர்ப்பரக்ஷாம்பிகா. அதாவது கர்ப்பத்தை காக்கக்கூடிய தாய்ங்கிறவள் வந்து அந்த கர்ப்பரக்ஷாம்பிகா அம்மன் தான். ஓகேங்களா? அப்போ அந்த கர்ப்பரக்ஷாம்பிகா அம்மனை வந்து நம்ம வந்து போய் தரிசனம் பண்ணிட்டு வரதோட இல்லாம முடிஞ்சதுன்னா அங்க ஒரு நாள் தங்கி இருந்து அந்த அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வரணும்.
சில பேர் என்ன பண்ணுவாங்க, பிரசவ காலகட்டத்துல 7வது மாசம் பொண்ணுக்கு வளகாப்பை முடிஞ்செடுத்து இன்னும் டெலிவரிக்கு 2 மாசம் தான் இருக்கு. அந்த மாதிரி காலகட்டத்துல நம்ம வந்து மணி ஆர்டர்ல அந்த கோவிலுக்கு வந்து நம்மளால முடிஞ்ச பணம் பார்த்தீங்கன்னா ஒரு 201 ரூபா இல்ல 501 ரூபா, சக்தி இருந்ததுன்னா 1001 ரூபா, எவ்வளவு முடியுதோ அந்த கோவிலுக்கு நம்ம அனுப்பிச்சிட்டு அந்த கோவில்ல வந்து நெய் பிரசாதம், அந்த நெய் எண்ணெய் அந்த பிரசாதத்தை எங்களுக்கு கொஞ்சம் அனுப்பிச்சு வைங்கோ, எங்க பொண்ணுக்கு எங்க மருமகளுக்கு வந்து இந்த மாதிரி இந்த டேட்ல வந்து குழந்தை பிறக்கும்னு சொல்லியிருக்காங்க நம்ம வந்து மென்ஷன் பண்ணினோம் அப்படின்னா அவங்க கோவில்ல அம்மனுக்கு அபிஷேகம் செய்த அந்த நெய், அது தவிர அம்மன் முன்னாடி அந்த பிரகாரத்துல தரையில வந்து எண்ணெயை தடவிவாங்க, அந்த மாதிரி ஒரு சாங்கியம் அங்க உண்டு. அப்ப அந்த எண்ணெய் பிரசாதம் அந்த நெய் பிரசாதத்தை வந்து கொரியர்ல வந்து நமக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க அந்த கோயில்ல இருந்து. அதை வாங்கி அந்த கர்ப்பிணி பெண்கள் அந்த காலகட்டத்துல அந்த எண்ணெயை வயிற்றுல தடவிண்டு வந்தாங்க அப்படின்னா பிரசவம்ங்கிறது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா நடக்கும். அதை தவிர கர்ப்பரக்ஷாம்பிகாவோட ஸ்லோகம் இருக்கு, அது கடையில எல்லாருக்கும் அந்த புக்கு கிடைக்கும். அந்த கர்ப்பரக்ஷாம்பிகா ஸ்லோகத்தை வந்து இந்த வந்து என்ன சொல்லுவாங்க, குழந்தை கருவுற்ற காலத்துல இருந்து அந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு வராங்க அப்படின்னா பிரசவம்ங்கிறது எந்த ஒரு தடையும் இல்லாம நல்லபடியா நடக்கும். ஓகேங்களா? சில பேருக்கு வந்து குழந்தை பாக்கியமே கிடைக்கல சார், வேற ஏதாவது கோயில் இருக்கா சார் அப்படின்னா கூட தாராளமா இருக்கு. அதாவது ராமேஸ்வரம் பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா திருப்புலானின்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல வந்து சந்தான கோபாலகிருஷ்ணர் தனி கோவிலே இருக்கு, சந்தான கோபாலகிருஷ்ணருக்கு. அந்த கோவில்ல போயிட்டு நம்ம வந்து வேண்டிக்கணும். என்ன வேண்டிக்கணும் அப்படின்னா, யாருக்கு குழந்தை வேணுமோ அந்த தம்பதியர் வந்து நல்லபடியா குழந்தை பாக்கியம் எனக்கும் எங்க குடும்பத்துல இருக்க யாருக்கும் அவங்களுக்கும் கிடைக்கிறது அப்படின்னா, நான் வந்து அந்த குழந்தைய வந்து இந்த கோவில்ல உன்னோட சன்னதியில உன்னோட காலில் போட்டு நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வேண்டிங்கோ. நிச்சயமா சொல்றேன், சந்தான கோபால கிருஷ்ணரோட அருளால தம்பதிகளுக்கு வந்து நல்ல குழந்தைங்கிறது, நல்ல ஆரோக்கியமான குழந்தைங்கிறது நிச்சயமா கிடைக்கும். இதெல்லாம் வந்து நம்பிக்கையா பண்ணுங்க. இதெல்லாம் வந்து பரிகார ஸ்தலங்கள் தான். சில பேருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா திருமணம் நடக்காம இருக்கு, என்ன பண்ணணும் அப்படின்னா சென்னையில இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா திருவிடந்தைன்னு சொல்லிட்டு ECR ரோட்ல இருக்கு. அந்த திருவிடந்தையில போனீங்க அப்படின்னா அங்க வந்து நித்திய கல்யாண பெருமாள் சன்னதி இருக்கு. அங்க போய் பெருமாளை தரிசனம், மாலையை போட்டுன்னு தரிசனம் பண்ணிட்டு வரணும். வந்தோம் அப்படின்னா திருமணம் பல பேருக்கு நடந்திருக்கு. ஆனா ஒரே ஒரு விஷயம், இது எந்த விஷயத்தை எதையுமே நீங்க வந்து கம்பல்ஷன்னால பண்ணக்கூடாது, வற்புறுத்த கூடாது. ஆணுக்கா இருக்கட்டும் சரி, பெண்ணுக்கா இருக்கட்டும் சரி, அவங்களுக்கு திருமண ஆசை வரணும், எனக்கு கல்யாணம் நடக்கணும், எனக்கு கல்யாணம் நடக்கணும்னு அவங்க விரும்பி அந்த கோயிலுக்கு போனா மட்டும்தான் அவங்களுக்கு அந்த பிரார்த்தனைங்கிறது நிறைவேறும். அதே மாதிரி திருமணஞ்சேரியா இருக்கட்டும் இல்ல திருவிடந்தையா இருக்கட்டும், விருப்பத்தோடு அவங்கள கூட்டிட்டு போங்க. பேரண்ட்ஸ் வந்து கம்பல்ஷன், பேரண்ட்ஸ் வந்து நாங்க எங்களோட வற்புறுத்தல் பேர்ல நீங்க கூட்டின்னு போக கூடாது. அதை மாத்திரம் கவனமா பார்த்துங்க. இந்த மாதிரி பரிகார ஸ்தலங்களுக்கு ஆத்மார்த்தமான பரிகாரங்கள் தான் என்னைக்குமே நிறைவேறும். அதை புரிஞ்சுக்கணும்.
சும்மா வந்து கண்ணை மூடிட்டு வந்து சிவாயனமும் நமச்சிவாயனா வந்துட மாட்டார். ஆத்மார்த்தமா மனசுக்குள்ளேந்து அவரை நினைக்கணும். அப்பதான் கடவுள் நம் முன்னாடி வருவார். எந்த ஒரு பரிகாரமா இருந்தாலும் ஆத்மார்த்தமா, ஜோசியர் சொன்னாரேன்னு பண்ணக்கூடாது. எனக்கு நல்லது நடக்கணும், என் குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும்னு நினைச்சு பண்ணினீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு வந்து ரிசல்ட்டுங்கிறது சக்சஸ். இதை புரிஞ்சுங்கோ. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததோடு நிறுத்திக்காதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு நிச்சயமா அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரா இருந்தாலும், ஆஃபீஸ் கொலீகா இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நீங்க பார்த்து இந்த வீடியோல என்ன பயனடைஞ்சீங்களோ அதே விஷயத்த அவங்களும் பயனடையணும்னு தான் நான் விரும்புறேன். பார்த்ததோட நிறுத்திக்காதீங்க. முடிஞ்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை தவிர உங்களோட கமெண்ட்ஸை வந்து மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஏன்னா நீங்க கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ண பண்ண தான் எங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணணுங்கிறது எங்களுக்கு நிச்சயமா அந்த ஆர்வம்ங்கிறது வரும். ஓகேங்களா? இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப நல்லபடியா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.